ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா இசக்கியம்மன் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த இசக்கியம்மன் கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவில் விளை ஊரில் தான் இருக்குது. தென் தமிழகத்தில் குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், இந்த மூணு மாவட்டத்திலுமே இசக்கியம்மன் வழிபாடு ரொம்பவே பிரசித்தி பெற்று விளங்குகிறது. ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்தவாறு இசக்கியம்மன் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நேமால அழைக்கப்படுறாங்க. இன்னைக்கு நம்ம போகக்கூடிய கோயிலும் பார்த்தீங்கன்னா ஒரு வெவ்வேறான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு நேமில் உள்ள இசக்கியம்மன் கோயில் தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே போயிட்டுருக்கோம். இந்த கோயில் பார்த்திங்கன்னா ஒரு காட்டுக்குள்ளே இருந்த மாதிரி தான் இருக்கும். சுற்றிலும் பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு, வேப்ப மரம், ஆலமரம், அப்படி சுற்றிலும் மரங்கள் நிறைஞ்சு சென்டரில் இந்த கோயில் வந்து இருக்குது பார்த்துருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இசக்கியம்மன் கோவில் முன்னாடியே வந்தாச்சு. இந்த இசக்கியம்மன் கோவிலுக்கு நேம் பார்த்தீங்கன்னா இடவீட்டுக்கார இசக்கியம்மன் கோவிலுங்கக்கூடிய ஒரு நேம் இருக்குது. இசக்கியம்மனுக்கு ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பேர் இருக்குது. இப்போ முப்பந்தலில் பார்த்தீங்கன்னா முப்பந்தல் இசக்கியம்மன், மேலாங்கோட்டு இசக்கியம்மன், இப்படி பல வடிவங்களில் ஒவ்வொரு ஊருக்குள்ளேயும் ஒவ்வொரு நேம் வச்சு அந்த இசக்கியம்மனோட நேம் அழைக்கப்படுது. ஆனால் நம்ம இசக்கியம்மன் கோயிலில் பார்த்தீங்கன்னா இசக்கியம்மனோட நேம் அருள் தரும் இடவீட்டுக்கார இசக்கியம்மன் கோவில் என்ற ஒரு நேமில் தான் இந்த இசக்கியம்மன் அழைக்கப்படுறாங்க.
நான் இசக்கியம்மன் கோயிலுக்குள்ளே போனதும் பார்த்தீங்கன்னா சாமியெல்லாம் கும்பிட்டுக்கிட்டு அப்படியே சுற்றிலாம் அப்படி பார்த்துட்டு இருந்தேன் பார்த்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா பெருமாள் சுவாமி, பிரம்மசக்தி அம்மன், இசக்கியம்மன், நீலசுவாமி, இப்படி நிறைய சாமிகள் இருக்குது. வெளியே பார்த்தீங்கன்னா சிவசுடலை மாட சுவாமி, கட்டையரும் பெருமாள் சுவாமி கோவில், இப்படி எல்லா தெய்வங்களும் வந்து இந்த இசக்கியம்மன் கோயிலில் இருக்குது பார்த்துடுங்க. நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஓட்டுருவ இசக்கியம்மன் சிலையும் வந்து பயங்கரமாக இருக்கும், பார்க்கறதுக்கு பிரமிப்பாக இருக்கும்.
இசக்கியம்மன் வழிபாட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு இது பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து இசக்கியம்மன் சிலை சிமெண்ட் வடிவில் அல்லது கல் சிலை ரூபமாட்டு செய்து வைக்காங்க. ஆனால் முன்காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இசக்கியம்மன் வழிபாடுக்கே உகந்த ஒரு சிலை தான் ஓட்டு உருவ சிலை அப்படி சொல்லுவாங்க. இந்த இசக்கியம்மனோட நேம் பார்த்தீங்கன்னா இப்படி ஓட்டு உருவத்தில் இந்த குயவர்கள் செய்து வடிவமைக்கக்கூடிய இந்த சிலையோட நேம் பார்த்தீங்கன்னா உக்கிரம் பிள்ளைன்னு சொல்லுவாங்க. இது வந்து இசக்கியம்மன் வழிபாட்டிலே ரொம்பவே ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு சிலை வழிபாடாகும்.
இப்போ நம்ம ஆலமரங்கள் அடர்ந்து நிறைந்த கோவிலோட பின்பக்கம் நம்ம போயிட்டுருக்கோம். பின்பக்கம் பார்த்திங்கன்னா கோவிலோட பழைய சிலைகள் நிறையவே இருக்குது. பார்த்திங்கன்னா பெரும் காடு மாதிரியே இருக்குது.
இந்த இசக்கியம்மன் வழிபாட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே என்னொன்று இம்பார்ட்டன்ட், இந்த மாதிரி கண்ணாடி வளையல்கள் வந்து இசக்கியம்மன் கோயிலில் ரொம்பவே பயன்படுத்துவாங்க. இந்த மாதிரி கண்ணாடி வளையல்கள் இங்கே இந்த மரத்தில் கட்டி வச்சிருக்காங்க இந்த கோயிலில். என்ன பாருங்க, இந்த இடத்துலையும் கட்டி வச்சிருக்காங்க. இந்த கண்ணாடி வளையல்லாம் வந்து நேம்சத்துக்காக கட்டக்கூடியது இந்த வளையல்லாம். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த இசக்கியம்மன் கோயிலில் இந்த மாதிரி தொட்டில்கள் கண்டிப்பாக கட்டி போட்டிருப்பாங்க. இந்த தொட்டில்களை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை இல்லாமல் குழந்தைக வேண்டி இருப்பவங்க அம்மன் நினைத்து அது கிடைத்தவுடன் வந்து இந்த மாதிரி மரங்கள்ல தொட்டில் வந்து கண்டிப்பாக கட்டி வைக்கிறாங்க. இந்த கோயில் வந்து ரொம்பவே ஒரு சக்தி மிகுந்த கோவில். இந்த கோவிலோட முழு ஹிஸ்ட்ரி, ஒரு ஹிஸ்டரியை பற்றி நம்ம கண்டிப்பாகவே தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எந்த கோவில்னாலும் அந்த கோவிலுக்கு ஒரு அழகான ஒரு ஹிஸ்ட்ரி இருக்கும். அந்த வரலாறை பற்றி தெரிஞ்சுக்க நம்மளோடு இருக்கிறார் இந்த கோவிலின் முன்னாள் பூஜாரி. இந்த முன்னாள் பூஜாரி பார்த்தீங்கன்னா இந்த ஊர் கோயில் உள்ள பக்கத்து ஊர் தென்தாமரை குளத்துல இருந்தால் அந்த பூஜாரி இருக்கிறார், நம்மளோடு இணைய இருக்கிறார். கண்டிப்பாக இந்த கோயிலோட வரலாறை பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கோயிலோட முன்னாள் பூஜாரி இந்த வீடியோவில் இருக்காங்க. அவங்க வந்து சில கேள்விகளுக்கு பதில் சொல்லுவாங்க. இந்த கோயிலோட நேம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இடவீட்டுக்கார இசக்கியம்மன் கோயில் என்ற நேமில் இருக்குது. இந்த நேம் இந்த இசக்கியம்மன் கோயிலுக்கு எப்படி வந்து?
அதாவது என்ன சொல்கிறது, எங்கள் முன்னோர்கள் தான் இந்த கோயிலை வச்சது. எங்கள் முன்னோர்கள் வந்து வண்டி மாடு கொண்டு போவாங்க, வெளியில் வெளியூருக்கு வண்டி மாடெலாம் கொண்டு போவாங்க உழு இந்த விவசாயம் உழு உழு உழுவதற்கு. அப்படி போன வழியில் போய்கிட்டு வர வழியில் இந்த இசக்கியம்மன் வந்து வழிமறித்து அவங்க கூடாலேயே வந்ததுனால இந்த கோவிலுக்கு இடவீட்டுக்கார இசக்கியம்மன், அதாவது இடம் விட்டு இடம் வந்ததுனால இடவீட்டுக்கார இசக்கியம்மன் கோயில் வந்து எங்கள் முன்னோர்கள் பெயர் சூட்டினாங்க.
ஏன்னா இந்த வளையல்கள்லாம் எதுக்கு இந்த இசக்கியம்மன் கோயிலில் கட்டி போடுறாங்கன்னு தெரிஞ்சுன்னா கொஞ்சம் சொல்லுங்களா.
இப்போ வந்து குழந்தைகள் இல்லாமல் கல்யாணம் ஆகாமல் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து இந்த குடத்தோரம் வந்து இப்படி வளையல் வாங்கி வச்சா அவங்களுக்கு கல்யாணம் நடக்கும்னு சொல்லி ஒரு ஐதீகம். அதனால எல்லா மக்களும் வாங்கி கொண்டு கோயில் கோடை விழா டைமில் வாங்கி கொண்டு வச்சுருவாங்க. அது அங்கே வைக்க முடியாதுல்ல, அதனால் இப்படி மரம் செடியில் கட்டி போடுவாங்க.
இந்த இசக்கியம்மன் கோயிலில் பின்னாடி ஒரு பெரிய ஒரு ஆலமரம் இருக்குது. இந்த ஆலமரத்தில் பார்த்தீங்கன்னா பட்டெலாம் கட்டி வச்சுருக்கீங்க. இது வந்து எதுக்குன்னு கொஞ்சம் சொல்லலாமா?
அதாவது நீங்கள் பார்த்தீங்களா, கோயிலோட மூலஸ்தானம் வந்து இதுதான். இதுதான் இடவீட்டுக்கார இசக்கியம்மன் கோயிலோட மூலஸ்தானம். ஆனால் பீடங்கள் வச்சு அங்கே வழிபடாங்க. அங்கே வழிபாடு முடிஞ்ச உடனே இங்கே தான் வழிபாடு நடக்கும். இதுதான் மூலஸ்தானம் இசக்கியம்மன். இதில் வந்து நம்ம வெத்திலையிலேயே மஞ்சனை வச்சு எண்ணெய் காப்புன்னு சொல்லி சாத்துவாங்க. அது சாத்தினா குடும்பத்தில் எல்லாம் நல்லது நடக்கும்னு சொல்லி ஒரு சின்ன ஐதீகம். மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாதவங்க எனக்கு குழந்தை தாமா, நான் உனக்கு அந்த உக்கரம் பிள்ளையும் வாங்கி வைப்பேன்னு சொல்லி அதுனால வரக்கூடிய தொட்டில் எல்லாம் வாங்கி வைப்பாங்க. மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பட்டம் மூலஸ்தானத்துக்கு தான் முதல் கட்டுவாங்க. கட்டிட்டு தான் ரெண்டாவது அங்கே உள்ள கட்டுவாங்க.
இப்பேற்பட்ட அதிசயங்களும் ஆச்சரியங்களும் நிகழ்ந்த அதிசயமூட்டும் இசக்கியம்மன் கோவிலில் நம்ம பார்த்தோம் இவ்வளோ நேரம். ரொம்பவே ஒரு சிறப்பான ஒரு கோவில், ஒரு அமைதியான கோவில். பின்பக்கம்தான் வந்து பார்த்தீங்கன்னா மூலஸ்தானம் இருக்குது. இந்த கோவில் வந்து ஆலமரத்தடியில் அம்மன் வந்து அமர்ந்திருக்கதாகவே ஒரு ஐதீகம். அந்த மரத்தில் தான் பட்டும் கட்டி அம்மன் இருக்கதாகவே வழிபட்டு இருக்காங்க. ரொம்பவே சக்தி மிகுந்த அம்மன். குழந்தை இல்லாதவருக்கு குழந்தை வரம் கொடுக்கும் இடைவீட்டுக்கார இசக்கியம்மன் கோவிலுக்கு நீங்களும் ஒரு முறை வந்து பாருங்க. ரொம்பவே ஒரு நல்லா இருக்கும், மனதுக்கு நிம்மதி கொடுக்கும். இடைவீட்டுக்கார இசக்கியம்மன் கோயிலுக்கு ஒரு முறை கண்டிப்பாக வாங்க. இந்த கோவில் அமைவிடம் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் கோவில் விளை என்கக்கூடிய ஒரு ஊரில் தான் இந்த இசக்கியம்மன் கோயில் இருக்குது. வெள்ளிக்கிழமைகளில் வந்து பார்த்தீங்கன்னா நடை திறக்கப்பட்டு பூஜைகள் செய்யப்படுகின்றன. வருட இரண்டு வருடத்துக்கு ஒரு முறை மட்டுமே கோவில் கொடை விழா நடத்தப்படுகிறது. வெள்ளிக்கிழமைகளில் பூஜைகள் நடைபெறலாம். வாருங்கள் வளம் பெற இடைவீட்டுக்கார இசக்கியம்மன் கோயிலுக்கு. மீண்டும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.